கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதிவை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பத்தாம் மாதம் ஏழாம் தேதி இந்த உலகமே நடுங்கி போன ஒரு நாள். ஏன்னு கேட்டால் ஹமாஸ் அப்படிங்கிற ஒரு பயங்கரவாதிகள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷத்துக்குள்ள ஐயாயிரம் ராக்கெட்டுகளை, நாற்பதே நிமிஷத்துக்குள்ள ஐயாயிரம் ராக்கெட்டுகளை விட்டாங்கன்னா இங்கே இஸ்ரேலுக்குள்ள விட்டது. அதில் ஆயிரத்தி ஐநூறு பேர் அநியாயமாக உடல் செதறி செத்து போனாங்க. இதில் நானூறு குழந்தைகள் வேற அடக்கம். இது போதாதுன்னு கேட்டையெல்லாம் உடச்சிக்கிட்டு பார்டரெல்லாம் உடச்சிக்கிட்டு உள்ளே வந்து அங்கேருந்து அப்பாவியான யூதர்களை எல்லாம் கடத்திட்டு போனாங்க. கடத்திட்டு போனதும் இல்லாமல் அங்கே காசாவில் பார்த்தா எங்கே பார்த்தாலும் அந்த யூதர்களை நிர்வாணமாக்கி தெரு தெருவாக இழுத்துட்டு போயிருக்காங்க. போய் மூணு நாளாக திருவிழா கொண்டாடி இருக்காங்களாம். பார்த்தீங்களா, அல்லாஹ் நமக்கு இந்த இஸ்ரேலை நமக்கு திரும்ப கொடுத்துட்டாரு, இது அல்லாவின் தேசம், இனிமே இந்த இஸ்ரேல் நமக்கு தான் சொந்தம், பார்த்தீங்களா யூதர்களுடைய பரிதாப நிலைமைய அப்படின்னு அவங்க பயங்க மூணு நாளாக திருவிழா கொண்டாடி இருக்காங்க. அப்போ அந்த பாலஸ்தீன பெண்கள்லாம் இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள்கிட்ட இருக்கிற அந்த துப்பாக்கியை வாங்கி அப்படியே மேலே தூக்கி ஏ அல்லாஹ் உனக்கு அக்பர் அல்லா அப்படின்னு போற்றி இருக்கிறாங்க, புலர்த்தி இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க நேரம் அந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலையும் சரி ஸ்ரீலங்காவிலையும் சரி எங்கே பார்த்தாலும் இந்த ஹமாஸ் ஆதரவாளர்கள் அப்படிங்கிறேன்னு சொல்கிறவங்க திடீர்னு பார்த்தா கமெண்டு யூடியூப் ஃபுல்லா பார்த்தீங்களா எங்கள் அல்லாவின் சக்தியை ஹமாஸ் எங்க உயிர்டா அப்படின்னு போற்ற ஆரம்பிச்சாங்க, புலர்த்த ஆரம்பிச்சாங்க. டே நீங்கள் யாரா திடீர்னு ஹமாஸுக்கும் உங்களுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு நாங்கள் ஆச்சரியப்பட்டு போனோம். அந்த நேரத்தில் தான் யூதனுக்கு வெறி பிடிச்சிச்சு இந்த சம்பவத்தை எல்லாம் பார்த்துட்டு. அவன் அந்த நேரத்துலையும் அவன் என்ன செஞ்சிருக்கிறான் அப்படின்னா, இந்த காசாவில் இருக்கிற மக்கள்கிட்ட சொல்லியிருக்கான், நீங்கள் இந்த தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு காலி பண்ணிருங்க, நாங்கள் ஹமாஸை இல்லாமல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல, அதில் பாதி பேர் பொட்டியை கட்டிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் பாதி பேர் அங்கேயே இருந்திருக்கிறாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா, நாங்கள் வந்து அல்லாவுக்காகத்தான், நாங்களாம் அல்லாவின் அடிமைகள், நாங்கள் அல்லாவுக்காகத்தான் வாழ்கிறோம், நாங்கள் செத்தாலும் மார்த்தரா சாவோம், எங்கள் குழந்தைகளையெல்லாம் நாங்கள் மார்த்தரா இருக்கிறதுக்காகத்தான் ஆகிறதுக்காகத்தான் நாங்கள் அவங்கள பிரதிஷ்டையாக பண்ணியிருக்கோம், வளர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அங்கேயே இருக்க. இதை பயன்படுத்திக்கிட்டு அந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் என்ன செஞ்சாங்க, அண்டர் கிரவுண்டுக்குள்ள இருந்துக்கிட்டு அங்கேருந்து ஏவுகணை அனுப்புறது. அப்போ யூதனுக்கு வேற வழி இல்லை, அவன் என்ன செஞ்சிருக்கான், வான்படை அனுப்பி ஹமாஸை பழி வாங்க தொடங்க. அப்போ யூதன் அடிச்ச அடியில எங்க பார்த்தாலும் சாவு, எங்க பார்த்தாலும் ஹமாஸ் பயங்கரவாதிகள் செத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கூட சேர்ந்து நாங்க வந்து அல்லாவின் அடிமைகள், நாங்க இங்கே தான் இருப்போம், மார்ச்சரா தான் சாவோம் அப்படின்னு சொல்லு சொல்லுகிற அந்த பாலஸ்தீனியர்களும் அநியாயமா செத்தாங்க. இப்படி நடந்துகிட்டு இருக்க சூழ்நிலையில திடீர்னு பார்த்தா லெபனான்ல இருந்து ராக்கெட்டு போயிருக்கு எங்க இஸ்ரேலுக்கு. இந்த ராக்கெட் எங்க இருந்துடா வருதுன்னு பார்த்தா லெபனான்ல. யார் ராணி அப்படின்னு பார்த்தா, ஏய் நான் தாண்டா ஹெசபுல்லா, என் தம்பி ஹமாஸ்டா, அவனை என்ன அடிக்கிறீங்களா, நாங்க சும்மா இருந்துருவோமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப என்னடா இது அப்படின்னு பார்த்தா அந்த நேரத்தில் இங்கே தமிழ்நாட்டில் ஒரே கமெண்டு, பார்த்தீங்களா எங்கள் அல்லாவின் சக்தியை, எந்த ஏண்டா ஹமாஸ் போராளிகள் குழு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பேர் இருக்கிறதுனால நீங்கள் அடிச்சிட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படுறீங்களா? எங்கள் ஹமாஸ் கிட்ட வெறும் ஆயிரம் ஏவுகணை தான்டா இருக்கு, ஆனால் எங்கள் ஹெசபுல்லா கிட்ட ஒரு லட்சம் ஏவுகணை இருக்குடா அப்படின்னு புலர்த்த ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்து மிரண்டு போயிருச்சு, என்னடா இது இப்படி நடந்துக்கிட்டு இருக்கா. அப்போ யூதன் பார்த்தான், காசாவையும் சும்மா விடக்கூடாதுன்னு இவனையும் போட்டான் அடி லெபனானுக்கு. லெபனான்ல ஹெசபுல்லாவோட சேர்த்து லெபனான் நாட்டில் இருக்கிற மக்களும் அநியாயமாக செத்தாங்க. அப்போ தான் அந்த லெபனான் நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கண்ணு திறந்தது. அதில் தான் ஒரு ஃபில்ம் மேக்கர், இவர் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு தயாரிப்பாளர், பட தயாரிப்பாளர், அவர் வந்து ஒரு டிவிக்கு பேட்டி கொடுக்குறாரு. அப்படி பேட்டி கொடுக்கும்பொழுது லெபனானுடைய நிலைமை என்ன, ஹமாஸுங்கிறது யாரு, பாலஸ்தீனியர்கள் யாரு அப்படிங்கிறத தெளிவாக விளக்கமாக அவர் சொல்கிறாரு. இப்போ இதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இவர் தான் இந்த லெபனீஸ் ஃபில்ம் மேக்கர். இது கிட்டத்தட்ட பத்து மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் மாதம் நடந்தது. இருந்தாலும் இந்த வீடியோவில் அவர் சொன்னது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதை நம்ம பார்க்க போகிறோம்.
الناس كلها بتصرخ انه حماس بريئة وحماس عم بتستعمل قوة فائضة عليها إسرائيل وكل هودي الأشياء، مش مزبوط. حماس منظمة إرهابية.
அப்படி போடு, அதான் இப்போதான் கண்ணு திறந்துருக்கு. ஐயா தயவு செஞ்சு நல்லா சொல்லுங்க, தமிழ்நாட்டு புண்ணியவான்களுக்குள்ள எப்படியாவது கண்ணு திறக்கட்டும். இவர் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இந்த எல்லாரும் இந்த ஹ ஹமாஸ் அப்படிங்கிறவங்கள அப்பாவிகள், அல்லாவின் அடிமைகள், போராளிகள் குழுக்கள் அப்படின்னு எங்கே பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் இதே கூச்சல் தான். ஏன்னு கேட்டால் என்ன செய்கிறாங்களா,
انه حماس بريئة وحماس عم بتستعمل
இந்த யூதன் இந்த அப்பாவியான அந்த ஹமாஸுகளை, இந்த அல்லாவின் அடிமைகளை பயங்கரமான ஆது ஆயுதங்களோட வான் படையோட அவங்கள போ அவங்களோட யுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆ
قوة فائضة عليها إسرائيل وكل هودي الأشياء، مش
ஆனால் இது உண்மை கிடையாது அப்படிங்கிறாப்புல. ஏன்னு கேட்டால், ஐயா ஏன்னு சொல்லுங்கய்யா.
مزبوط. حماس منظمة إرهابية
அதான் உண்மை. ஏன்னு கேட்டால் ஹமாஸ் அப்படிங்கிறது ஒரு கிரிமினல், ஒரு தீவிரவாத, ஒரு பயங்கரவாத ஆர்கனைசேஷன், ஒரு இயக்கம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாப்புல. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், லெபனான் நாட்டில் இருக்கிற ஒரு ஃபில்ம் மேக்கரு சொல்கிறாப்புல ஹமாஸ் பயங்கரவாதிகளை பற்றின ஒரு உண்மையை, அவங்க பயங்கரவாதிகள், அவங்க தீவிரவாதி இயக்கத்தை சேர்ந்தவங்க, அவங்க கிரிமினல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற புண்ணியவான்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஏய் ஹமாஸ் எங்கள் உயிருடா, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஐயா நீங்கள் சொல்லுங்கய்யா.
مجرمة ارتكبت مجازر بسبعة
ஏன்னு கேட்டால் அக்டோபர் ஏழாம் தேதி அவன் செய்தது இனப்படுகொலை. ம்
أكتوبر، أدت هذه
அதனால தான் என்ன செஞ்சிருக்கிறான் யூதன், அவன் பழி வாங்கியிருக்கிறான், அவன் ரெஸ்பாண்ட் கொடுத்துருக்கிறான் அவனுடைய பாணியில். உங்ககிட்ட இருக்கிறத வச்சு நீ வந்து ஏவுகணை விட்டேன்னா அப்போ அவன்கிட்ட இருக்கிற வான்படை இருக்குது, அவன்கிட்ட நிறைய டெக்னாலஜி இருக்குது, அதை வச்சு அவன் உன்னையே காலி பண்ணுவான்.
إلى أنه إسرائيل عملت ردة فعل كتير كبيرة، وصلنا لحديت اليوم
அதனால அநியாயமாக என்ன காசாவில் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போதாயிரம் பேர் கையையும் காலையெல்லாம் இழந்து பரிதாப நிலைமையில இருக்கிறாங்களாம். ஆ
ل تسعة وثلاثين ألف قتيل بغزة، وبعده السنوار قاعد تحت الأرض، يعني
ஆ அதே நேரத்தில் இந்த சின்வாரு சூனவதிக்கு போயிட்டாப்புல, ஆனால் அப்போ உயிரோடு இருந்தாப்புல. அவர் எங்கே இருந்திருக்காப்புலன்னா அண்டர் கிரவுண்டில் இருந்திருக்காப்புல. இவர் கேட்குறாப்புல, மக்கள்லாம் அநியாயமாக செத்துக்கிட்டு இருக்காங்க, சின்வாருடைய சத்தத்தை காணுமே அப்படின்னு. ஏன்னு கேட்டால் அந்த நேரத்தில் அந்த ஹனியா அப்படிங்கிற ஒரு புண்ணியவன் தான் இருந்தாப்புல, சின்வாருங்கிறவர் அண்டர் கிரவுண்டில் இருந்தாப்புல. ஆ
ما سمعناش صوته. يعني شو هالمفخرة، شو هالقائد العظيم
ஆ அந்த ஹனியா அந்த நேரத்தில் செத்த பிறகு இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இந்த சின்வாரை கொண்டு வந்து இந்த ஹமாஸுக்கு லீடராக மாற்றிருக்காங்க. ஏன்னு கேட்டால் பாதி ஹமாஸ் அழிஞ்சு போச்சு, பாதி காசா அப்போவே அழிஞ்சு போச்சு. இனிமே என்ன செய்யணும் அப்படிங்கிறத இவங்க நினைக்காம இந்த ஹனியா செத்த உடனே கொண்டு வந்து சின்ன சின்வாரை கொண்டு வந்து பெரிய லீடராக அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க. இதனுடைய காரியம் என்ன அப்படின்னு விளக்குறாப்புல. ஐயா சொல்லுங்கய்யா.
يلي امبارح عينته حماس. أول شيء أنا بالنسبة لإلي تعيينه
அதான் என்னை பொறுத்த வரைக்கும் சின்வாரை எதுக்குடா நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணீங்க, எதுக்கு லீடராக ஆக்குனீங்க? ஏன்னு கேட்டால் நீங்கள் பாதி பேர் அழிஞ்சு போயிட்டீங்க, காசாவில் மக்கள் பாதி பேர் அழிஞ்சு போயிட்டாங்க, காசாவும் பாதி அழிஞ்சிச்சு. சரி இனிமே நான் அது புத்தி வந்து இனிமே பேசாமல் சீஸ் ஃபயர் ஆக்கி பேசாமல் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அந்த நேரத்தில் இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, ஹனியா செத்ததுமே ஐயா சின்னவரே நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து எங்களை தலைமை தாங்குங்க, நம்ம போய் யூதனை அழிப்போம் அப்படின்னு சின்னவரை கொண்டு வந்து அந்த சின்வாரை கொண்டு வந்து என்ன ஆக்கியிருக்கிறாங்க, தலைவன் ஆக்கியிருக்கிறாங்க ஹமாஸ் பயங்கரவாத இயக்கத்துக்கு. அப்போ சின்னவர் பார்த்தா பயங்கரமாக வேட்டியை மடிச்சு கட்டிட்டு என்னை தலைவன் ஆக்கிட்டீங்களா, இனி யூதனையெல்லாம் இஸ்ரேலையெல்லாம் உலக வரைபடத்தில் இல்லாமல் பண்ணுவேன்னு கங்கணம் கட்டிட்டு வந்தாப்புல. அப்போ தான் இவர் சொல்கிறாப்புல, நீங்கள் எப்போ இந்த சின்வாரை கொண்டு வந்து உங்களுக்கு லீடர் ஆக்குனீங்களோ அப்போவே நீங்கள் யார் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
هو كشف حماس على الآخر إنه هيدي منظمة ما بدها السلام
ஆ அப்போ தான் இவருக்கு புரிஞ்சு போச்சு, இந்த ஆர்கனைசேஷன், எந்த ஆர்கனைசேஷன், இந்த ஹமாஸ் அப்படிங்கிற ஆர்கனைசேஷனுக்கு சமாதானம் அப்படிங்கிற ஒரு விஷயமே வேணாம் போல இருக்கு. ஏன்னு கேட்டால் பாதி பேர் அழிஞ்சு போன பிறகும் இவங்க என்ன திரும்பவும் போரு போருன்னுக்கிட்டு இருக்காங்களே, யுத்தம் யுத்தம்ன்றது ரத்த வெறி பிடிச்சி திரியிறாங்களே அப்படின்னு இவருக்கு அப்போ தான் தெரிய வந்திருக்கு. ஆ சொல்லுங்கய்யா.
ومش فرقانة مع شعبها ومش
அதான் அந்த நாட்டு மக்களுடைய விஷயத்தை ஏன்னு கேட்டால் நாட்டு மக்கள் எங்கே பார்த்தாலும் முப்பத்தொம்பதாயிரம் பேர் ஆஸ்பத்திரியில் இருக்காங்களாம், செத்து போயிட்டாங்களாம், ஆஸ்பத்திரியில் நிறைய பேர் கிடக்குறாங்களாம். இந்த சூழ்நிலையிலையும் இவங்க மக்களை பற்றி கவலைப்படாமல் இவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, ஆ
فرقانة مع مصير شعبها.
اثنين من ثلاثة بالمية القتلى
அதுவும் மூணுல ரெண்டு பேர், மூணு பங்கு சிவிலியன்ஸில் மூணு பங்கு பொதுமக்களில் ரெண்டு பங்கு செத்து போயிட்டாங்களாம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், அதில் அவங்க கிட்டத்தட்ட எழுபது அறுபது எழுபதுனாயிரம் பேர் செத்து போயிட்டாங்களாம். இருந்தாலும் இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, அதான் மூணுல ரெண்டு பங்கு மக்கள் அநியாயமாக செத்து போயிட்டாங்களே, இதுக்கு காரணம் யாரு அப்படிங்கிறத சொல்கிறாப்புல.
مدنيين.
இதுக்கு காரணம் இஸ்ரேல் கிடையாது, இஸ்ரேல் வந்து ஒரு கிரிமினலு, இவங்க கொலகாரங்க, அதனால அவங்க செத்ததுக்கு காரணம் கிடையாது, இஸ்ரேல் ஒரு காரணம் கிடையாது. ஆ
إسرائيل جزارة ومجرمة وعم تضرب بالطيران بلا
ஆ இவங்க வந்து பாம்பை எடுத்து ஏரோப்ளேன்லேருந்து போட்டதுனால தான் அநியாயமாக ஜனங்கள் செத்து போயிட்டாங்க அப்படி நிறைய நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை இல்லை அப்படிங்கிறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
وعي وإلى ما هنالك. لا، لأنه المقاتل
ஆ அதான் விஷயம். இது யாருனாலனா ஹமாஸ் பயங்கரவாதிகள்னால தான் இந்த காசாவில் இருக்கிற மக்கள்லாம் அநியாயமாக செத்தாங்க அப்படின்னு. ஏன்னு கேட்டால் இவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா அண்டர் கிரவுண்ட்ல இருந்து ஒளிஞ்சுக்கிட்டு யுத்தம் செஞ்சுருக்காங்க. அண்டர் கிரவுண்ட்ல ஒளிய அப்படியே வெளியில் வந்து ஒரு ஏவுகணையை விட்டு அப்படியே அண்டர் கிரவுண்ட்லேருந்து வெளியே வந்து ஒரு ஏவுகணை விடுறது, விட்டுட்டு அப்படியே சுரங்கத்துக்குள்ளே போயிடுறது. அப்போ யூதன் என்ன செய்வான், எங்கே ஏவுகணை வந்துச்சோ அங்கே ஏவுகணை அவன் திருப்பி அடிப்பான். திருப்பி அடிக்கும்போது அங்கே மேலே உள்ள ஜனங்கள்லாம் அநியாயமாக சாவாங்க. இதுக்கு காரணம் யார் அப்படின்னா ஹமாஸ் தான். அநியாயமாக அந்த முப்பத்தொம்போதாயிரம் பேராக இருந்தாலும் சரி, ஐம்பத்தொம்போதாயிரம் பேராக இருந்தாலும் சரி, அப்போ இவங்கெல்லாம் செத்ததுக்கு காரணமே யாருன்னா ஹமாஸ் தான் அப்படிங்கிறாப்புல. ஆ இன்னும் சொல்லுங்கய்யா.
الحماساوي قاعد تحت الأرض وتارك شعبه يموت فوق. قلنا سبعين سنة نحن نتضامن مع
ஆ இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட எழுபது வருஷமாக நாங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இந்த பாலஸ்தீனியர்கள் அப்படின்னு ஒரு நாடு இருக்கு இருந்திருக்கு, அந்த நாட்டில் வந்து ஜனங்கள் இருந்திருக்கிறாங்க, அதை துரத்தி விட்டாங்க அப்படின்னு நாங்கள்லாம் அவங்களோட சேர்ந்து ஒத்து ஒதுக்கிட்டு இருந்தோம். எழுபது வருஷமாக லெபனானும் சரி, எகிப்து மற்ற எகிப்தும் சரி, ஈரானும் சரி, மற்ற எல்லா நாடுகளும் இந்த பாலஸ்தீனியர்களுக்கு நாங்கள் ஆதரவு அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆ சொல்லுங்கய்யா.
قضية فلسطينية. أعطيني نهار اللي كان في شيء
ஆ இப்போ தான் ஒரு கே ஒரு கேள்வி கேட்குறாரு. ஏன்னா எழுபது வருஷமா பாலஸ்தீனியர்கள் பாலஸ்தீனியர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, எனக்கு ஒரு காரியத்தை சொல்லு, எனக்கு ஒரு விஷயத்தை சொல்லு. ஏன்னு என்ன என்ன அப்படின்னா, எப்ப பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டு வந்துச்சு, பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடு எப்ப உருவாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
اسمه دولة فلسطين، واجوا اليهود كحتوهم
ஆ அதே போல் எப்போ யூதர்கள் வந்தாங்க, வந்து இந்த பாலஸ்தீனத்து நாட்டில் இருக்கிற ஜனங்களை எல்லாம் துரத்தி விட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாப்புல. எனக்கு சொல்லு, பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடு எப்போ வந்துச்சு, அப்போ அந்த நாட்டில் உள்ள மக்களை எல்லாம் யூதன் துரத்தி விட்டான், யூதன் துரத்தி விட்டான் அப்படின்னு தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் முதற்கொண்டு இப்பவும் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயோ யூதன் பார்த்தீங்களா அநியாயமாக இந்த பாலஸ்தீனியர்கள்லாம் துரத்தி விட்டு அவன் நாட்டை பிடிச்சிக்கிட்டான் அப்படின்னு சினிமா நடிகர்கள் கூட சேர்ந்து இந்த அரசியல்வாதிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில இவர் ஃபில்ம் மேக்கர் சொல்றாரு, எப்ப பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடு வந்துச்சு, எப்ப யூதர்கள் வந்து அந்த நாட்டுல இருந்து இந்த ஜனங்களை துரத்தி விட்டாங்க சொல்லு அப்படிங்கிறாப்புல. அப்ப யதார்த்தமா கண்ணு லெபனான் நாட்டு மக்களுக்கு கண்ணு திறந்துருச்சு. ஆ சொல்லுங்கய்யா.
من دولة فلسطين. نحن عم نقاتل كرمال قضية.
ஆ அதாவது இப்பதான் ஆரம்பிக்கிறாப்புல ஒரு விஷயத்த. இப்ப நம்ம ஒரு லேண்டுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோமே, அது எப்ப பாலஸ்தீனத்துக்கு சொந்தமானது, பாலஸ்தீன நாடா எப்ப இருந்தது அப்படின்னு கேட்கிறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
أمتين الأرض كانت لفلسطين، كانوا اثنيناتهم قاعدين بالأرض.
ஆ அங்க ரெண்டு விதமான ஜனங்கள் வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கிறாங்க, ரெண்டு விதமான இனங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆ
ولا نهار كان في شيء اسمه
ஆ அதான் ரெண்டு விதமான இனங்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் என்கிட்ட யூத யூதர்கள் வாழ்ந்துருக்கிறாங்க, அரேபியர்கள் வாழ்ந்துருக்கிறாங்க. ஆனா பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு இனம் எப்ப வந்துச்சு, பாலஸ்தீனியர்கள் அப்படிங்கிற ஒரு இனம் எப்ப வந்துச்சு அப்படின்னு கேட்கிறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
كيان، عم نقاتل على قضية فيك. خربنا
ஏன்னு கேட்டால் நம்மெல்லாம் எதுக்காக சண்டை போட்டுக்கிறோம் அப்படின்னா, போலியான ஒரு விஷயத்துக்காக, இல்லாத ஒரு விஷயத்துக்காக, சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்துக்காக நம்மெல்லாம் சண்டை போட்டு மொத்தமாக லெபனானை நாசமாக்கிட்டோம் அப்படிங்கிறாப்புல. இல்லாத ஒரு விஷயத்துக்காக நம்ம சண்டை போட்டு லெபனானை நம்ம நாசமாக்கிட்டோம், லெபனாங்கிற அப்படிங்கிற நாடே நாசமாக போச்சு அப்படின்னு கத்துறாப்புல, கதறாப்புல பாவம். ஐயா சொல்லுங்க, நல்லா இந்த புண்ணியவான்கள் கேட்கட்டும்.
لبنان كرمال قضية فيك، تضامنا مع قضية فيك و...
அதான் நம்மெல்லாம் இல்லாத ஒரு நாட்டுக்காக, இல்லாத ஒரு விஷயத்துக்காக, இல்லாத ஒரு கா காரணத்துக்காக, நடக்காத ஒரு சம்பவத்துக்காக நம்ம சண்டை போட்டு இப்போ நம்மளை நாமளே அழிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறாப்புல. இப்போ லெபனான் மக்கள் தங்களை தாங்களே அழிச்சிருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா, அந்த பாலஸ்தீனியர்களுக்கு ஒத்து ஊதுன ஒரே காரணத்துக்காக. இவங்க இப்போ நம்ம லெபனான் நம்மளாம் அழிச்சுக்கிட்டோமே, லெபனான் நாட்டையும் அழிச்சுக்கிட்டோமே, நம்மளை நாமளே அழிச்சுக்கிட்டோமே அப்படின்னு கேட்குறாப்புல. அதான் போன வீடியோவில் சொல்லியிருந்ததுபடி பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடே இல்லை, பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடே கிடையாது. இஸ்ரேல் தேசத்துக்கு தான் முதலாம் நூற்றாண்டுல பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு பேரை ரோமே வச்சான். அதுக்கப்புறமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் அங்கே இருந்தது அரேபியர்களும் யூதர்களும். ஆனால் அந்த பாலஸ்தீனியர்கள்னு இருந்து எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு கேட்குறாப்புல. ஏன்னா பாலஸ்தீனம் அப்படின்னு ஒரு நாடு இருந்திருந்தால் அதுக்கு ஒரு மொழி இருக்கும், அதுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கும், அதுக்கு ஒரு உணவு இருக்கும், அதுக்கு சட்டத்திட்டங்கள் இருக்கும், அதுக்கு பிரதம மந்திரி இருப்பாங்க, துறைகள்லாம் இருந்திருக்கும், மருத்துவத்துறை, இராணுவம் இதெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் எங்கே அப்படின்னு கேட்குறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
ودمرنا حالنا. ما في شيء، يعني عم نقاتل على شيء
அதான் நம்ம இல்லாத ஒரு விஷயத்துக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், சண்டை போட்டிருக்கோம். எழுபது வருஷமாக நம்ம சண்டை சண்டை போட்டிருக்கோம் அப்படிங்கிறாப்புல.
مش موجود. ما كان في ولا يوم شيء
ஆ அதான் பாலஸ்தீனியன் அப்படிங்கிற ஒரு என்டிட்டி, ஒரு இனம், ஒரு விஷயமே, பாலஸ்தீனியன் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருந்தது கிடையாது. எப்படி எங்கேருந்து இந்த பாலஸ்தீனியர்கள், பாலஸ்தீன நாடு, பாலஸ்தீனியர்கள் அப்படின்னு வந்தாங்க அப்படின்னு கேட்குறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
اسمه كيان فلسطين.
فلسطيني.
امبارح قال السيد لكل المعارضين في الداخل ما تطعنونا بظهرنا، أقله اسكتوا بهذه المرحلة.
அதான் இந்த விஷயத்தையெல்லாம் லெபனான் நாட்டு மக்கள் கேட்கவும் இந்த பாலஸ்தீனத்தை குறித்து இல்லாத ஒரு நாட்டுக்காக இல்லாத ஒரு விஷயத்துக்காக எதுக்குடா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஆள் இல்லாத கடையில் யாருக்குடா டீ ஆத்துறீங்க அப்படின்னு லெபனான் நாட்டு மக்கள் கேட்டிருக்கிறாங்க. இதை கேட்டதுமே இஸ்ரேலை அழிக்கிறதுக்காகத்தான் இந்த ஹெசபுல்லாவை இந்த லெபனான் நாட்டில் கொண்டு வந்து வச்சிருக்கிறான் ஈரான்காரன். அதுக்கு தலைவனாக வச்சிருக்கிறான் இந்த நசருல்லாவை. இந்த நசருல்லாவுக்கும் பயங்கர கோவம் வந்துருச்சு. அப்போ தான் இந்த லெபனான் நாட்டு மக்களை பார்த்து சொல்லியிருக்கிறான், நீங்களாம் எங்கள் முதுகுக்கு பின்னாடி குத்தாதீங்கடா. அடே அப்பா, நீங்களாம் முதுகுக்கு பின்னாடி குத்த வேணாமா, அட்லீஸ்ட் வாயை பொத்திக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. யாரு? இந்த நசருல்லா. இந்த நசருல்லாவை தான் யூதன் வந்து இந்த மூணு மாடிக்கு அண்டர் கிரவுண்டு மூணு மாடி கட்டடத்துக்கு கீழே இருந்திருக்கானா. அடேப்பா, அண்டர் கிரவுண்டில் மூணு மாடி கட்டடம் கட்டி வச்சிருக்காங்க, அதுக்கு கீழே இருந்திருக்காப்புல யார்? நசருல்லா. ஆனால் யூதன் கொண்டு விட்டான். ஆனால் அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான் இது.
يسكت هو،
ஆ ஆ அதான் அடிச்சாப்புல. இதுதான் மனுஷன், இதுக்கு பேர் தான் தைரியம் அப்படின்னு சொல்றது. பார்த்தீங்களா? அவனை வாயை மூட சொல்லியா, அவனை வாயை மூட சொல்லி, எங்களையா வாயை மூட சொல்ற அப்படின்னு கேட்குறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
يسكت هو. نحن إذا ما سكتنا شو بنقدم وبنأخر؟
ஆ அதாவது நாங்கள் வா நாங்கள் வாயை மூடுனா ஏதாவது நடந்துட போகுதா? சரி, நாங்கள் வாயை மூடிட்டோம், நாங்கள் பேசாமல் இருக்கோம், கம்முன்னு இருக்கோம். என்ன நீ யூதனை ஜெயிச்சிட போறியா, இஸ்ரேலை ஜெயிச்சு ஜெயிச்சிட போறியா, இல்லை லெபனானை காப்பாற்றிடுவியா, இல்லை போன உயிர்களை திரும்பி வந்துருமா அப்படின்னு கேட்குறாப்புல. ஆ
وإذا حكيتوا.
ஆ அதான் அதிசயமாக கேட்குறாப்புல. பா பாருங்க, இந்த பேட்டியாளர்கள்லாம் பயங்கரமானவங்க. ஏன் அவர் வாயை மூட சொல்கிறீங்களே, அவர் வாயை மூடுனா என்ன சம்பவிச்சிட போகுது அப்படின்னு கேட்குறாப்புல. அப்போ இவர் சொல்கிறாப்புல, அதை நசருல்லா வாயை மூடுனா அட்லீஸ்ட் நம்ம லெபனானை நம்ம காப்பாற்றலாம், அந்த லெபனான் அப்படிங்கிற நாட்டை காப்பாற்றலாம் அப்படிங்கிறாப்புல. ஆ
بس هو إذا سكت يمكن نخلص لبنان من من كارثة كبيرة جاي
ஆ பெரிய ஒரு டிசாஸ்டரு, ஒரு கொடுமை இந்த லெபனானுக்கு நடக்க போகுது, இதுலேருந்து நம்ம லெபனானை காப்பாற்றலாம் அப்படிங்கிறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
عليه. يسكت هو، يستحي،
ஆ அதான் அவன் வாயை மூடணும், அவனை வாயை மூட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்பேற்பட்ட கேவலமான காரியத்தை செஞ்சதுக்கு, இப்படி தலைவனா தீவிரவாதிகளுக்கு தலைவனா இருக்கிறதுக்கு அவன் தான் வெக்கப்படணும். அவனுக்கு மானக்கேடு, வெக்கம், சூடு, சொரணை எல்லாம் கிடையாது அப்படின்னு மானக்கேடா கேட்டுக்கிட்டாப்ல. ஆ சொல்லுங்கய்யா.
ينقلعوا المحطات والإذاعات والتلفزيونات كلهم،
அதான் எல்லா டிவி சேனல்களும் அவனை ஏன்டா கொண்டு வந்து பேட்டி கேட்குறீங்க, அவனை பற்றி எல்லாம் யூடியூப்ல எல்லாம் போட்டு விட்றீங்களே, எதுக்குடா? அவன் பேச்சை அப்படியே பேன் பண்ணுங்க, அவனுக்கெல்லாம் பிளாட்ஃபார்மே கொடுக்காதீங்க. பேசுறதுக்கு எந்த ஒரு ப்ராட்காஸ்ட்டோ எந்த ஒரு டிவி சேனல்கள்லையோ யூடியூப் சேனல்கள்லையோ அவனையெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசாதீங்க. ஏன்னு கேட்டால் அவனுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறாப்புல. ஆ சொல்லுங்க.
بقاش حدا يستقبله، بقاش حدا يفتح له هوا.
هذا ملوث للعقل اللبناني،
அப்படி போடு. அதான் இந்த நஸ்ருல்லா அப்படிங்கிறவன் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, லெபனான் நாட்டு மக்களுடைய மைண்டையே கரப்ட் பண்ணிட்டான், பொல்யூட்டட் பண்ணிவிட்டான், அதெல்லாம் தீட்டுப்படுத்தி விட்டான், அதெல்லாம் பயங்கரவாத தீவிரவாத மைண்டுக்கு அவனை மாற்றி விட்டான் அப்படிங்கிறாப்புல. அதோடு கூட லெபனா லெபனான் நாட்டு மக்களுடைய அந்த கலாச்சாரத்தையே தீட்டுப்படுத்தி விட்டான் அப்படிங்கிறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா இன்னும்.
هذا ملوث للتراث اللبناني، هذا ملوث للتاريخ اللبناني. بقى مزبوط مش رح يعمل شيء،
ஆ அதான் இவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னு கேட்டால் நான் என்ன சொன்னாலும் வாயை அடைச்சாலும் வாயை அடைக்காட்டாலும் இந்த இவன் நஸ்ருல்லாங்கிறவன் என்ன செய்ய மாட்டான் அப்படின்னா இந்த போரை நிறுத்த மாட்டான். ஏன்னா அவன் பயங்கரவாதி, அவன் தீவிரவாதி. அந்த இவன் நிறுத்தினாலும் ஈரான்காரன் விட மாட்டான், அதனால இவனும் நிறுத்த மாட்டான், ஈரான்காரனும் விட மாட்டான். எப்படியும் சாகிற வரைக்கும் யூதனோட சண்டை போட்டு தான் இவங்க சாவாங்க. கடைசியில் பார்த்தீங்களா, அல்லாவுக்காக நாங்கள் மாத்திரா செத்தோம் அப்படி எங்களுக்கு சூ சூனபதியில் எழுபத்தி ரெண்டு கண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரிவாங்க. சொல்லுங்கய்யா.
لأنه هو من من طينة هتلر.
அதான் நஸ்ருல்லாவை பற்றி சொல்லும்போது சொல்கிறாப்புல, இது நஸ்ருல்லாவுக்கு மட்டும் இல்லை, எந்த ஒருத்த ஒருத்தனும் யூத இனத்தை அழிக்கணும் இஸ்ரவேலை அழிக்கணும்னு வாரானோ அவன் எல்லாருமே ஹிட்லர் டைப்பு தான், ஹிட்லருடைய ஆவியை உடையவங்க, அவனுடைய கேரக்டர் உடையவங்க அப்படிங்கிறாப்புல. ஆ சொல்லுங்கய்யா.
هتلر لما بلشوا يقولوا له الحرب خسرانة
ஆ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் மக்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன அப்படின்னா ஹிட்லரு தோக்க போகிறாரு இந்த யுத்தத்தில் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஆனாலும்
سنة الخمسة وأربعين، قبل بسنة من ما خلصت الحرب، قالوا
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவன் சொல்லிட்டாரான், என்ன அப்படின்னா நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், இந்த யுத்தத்தில் நம்ம தோக்க போகிறோம் அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரான். ஆனாலும் அவன் சரண்டராக மறுத்துட்டான். நான் சரண்டராக மாட்டேன், யுத்தத்தில் தோத்தேன் அது வேற விஷயம், ஆனால் சரண்டராக மாட்டேன், அது கோழைகள் தான் சரண்டர் ஆவாங்க, நான் சரண்டர் ஆக மாட்டேன் அப்படின்ட்டானா. ஆனால் அதனால வந்த விளைவுகள் என்ன அப்படிங்கிறத இவர் சொல்கிறாப்புல.
له الحرب خسرانة، ما ما كان يقبل يستسلم. لو قبل يستسلم لما قالوا له الحرب خسرانة كان وفر على برلين دمار شامل، وكان وفر خمسمية ألف
ஆ அதான் ஒருவேளை இவன் சரண்டர் ஆகியிருந்தான் அப்படின்னா அந்த அஞ்சு லட்சம் ஜெர்மானியர்கள் அநியாயமாக செத்துருக்க மாட்டாங்க. இவன் சரண்டர் ஆகாததுனால நான் சரண்டர் ஆக மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால போர் தொடர்ந்து நடந்து அநியாயமாக அஞ்சு லட்சம் ஜெர்மானியர்கள் செத்து போனாங்க. அதே போல தான் இப்பவும் அப்படிதான். இந்த ஹமாஸும் இங்கே எங்கள் ஏன்னா எங்கள் ஹமாஸ் என்னடா நினச்சிங்க, சரண்டராக நினச்சிங்களா? எங்கள் ஹெசபுல்லாவை பற்றி அப்படி நினச்சிங்களா? ஈரானுடைய வரலாறு தெரியுமா? எங்களை சரண்டராக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஹிட்லருக்கு நடந்தது தான், இந்த ஜெர்மானியர்களுக்கு நடந்தது தான் இந்த ஹமாஸுக்கும் இந்த ஹெசபுல்லாவுக்கும் இந்த ஹூதிக்கும் ஈரான் நாட்டு மக்களுக்கும் நடக்கும். சொல்லுங்கய்யா.
قتيل ألماني. بس ما فل هتلر وما انتحر هتلر،
அதான் பெர்லினே நாசமாக போய் அஞ்சு லட்சம் பேர் அநியாயமாக செத்ததுக்கு அப்புறம் தான் ஹிட்லரு தூக்கு மாட்டிக்கிட்டு செத்துருக்கான் போல இருக்கு, சூசைட் பண்ணிக்கிட்டானா.
ما انتحر هتلر إلا لما دمر برلين.
ونفس الشيء نيرون.
இதே போல தான் நீரோ அப்படிங்கிற ஒரு மன்னனுக்கு நடந்துச்சான். ஆ
ما استسلم وراح لمصيره
அதான் அவனும் ரோம் அழிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவன் என்ன செஞ்சிருக்கிறான், சரண்டர் ஆகியிருக்கிறான். அதுக்கு முன்னாடி சரண்டர் ஆகியிருந்தா ரோம் அழிஞ்சிருக்காது அப்படிங்கிறாப்புல.
إلا لما حرق روما. ونفس الشيء هيروهيتو
அதே போல தான் இந்த ஹிரோஹித்தோ அப்படிங்கிற ஒரு புண்ணியவன் அவனும் சரண்டர் ஆகியிருக்கிறான். எப்போ சரண்டர் ஆகியிருக்கிறான் அப்படின்னா, நியூக்ளியர் பாம்பு ஜப்பானில் விழுந்ததுக்கப்புறம் சரண்டர் ஆகியிருக்கான். அதுக்கு முன்னாடி சரண்டர் ஆகியிருந்தா அந்த அநியாயமாக லட்சக்கணக்கான ஜனங்கள் அந்த நியூக்ளியர் பாம்பில் அடிபட்டிருக்க மாட்டாங்க.
ما استسلم إلا لما انكبت القنبلة الذرية على اليابان، وموسوليني مثلهم.
அதே போல தான் இந்த முசோலினியும் அதே அதே வகையை சேர்ந்தவன் தான். அதே போல தான் இந்த நஸ்ருல்லாவும் அதே வகையை சேர்ந்தவன் தான். லெபனான் அழிஞ்சதுக்கு அப் லெபனான் அழிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவன் சரண்டர் ஆவான் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஆனால் நல்ல விஷயம், லெபனானுடைய அல்லாவின் கருணை லெபனான் நாட்டு மே மக்கள் மேலே இருந்ததுனால தான் யூதன் நஸ்ருல்லாவை சோனபதிக்கு முன்னாடியே அனுப்பிச்சி விட்டான். இல்லைன்னா இந்நேரம் காசாவுக்கு நடந்த கொடுமை தான் லெபனானுக்கும் நடந்திருக்கும், முழுசாக அழிஞ்சு போயிருக்கும். ஆ சொல்லுங்கய்யா.
هذا لن يستسلم إلا ويدمر بيروت، لن يرحل قبل أن يدمر
அதான் அவர் சொல்கிறாப்புல, இந்த நஸ்ருல்லாங்கிறவன் இந்த பெய்ரூட்டை அழிக்காமல் போக மாட்டான், என் யூதை அழிக்க போகிறான் இவனால் அப்படிங்கிற போது.
بيروت. ولما تتدمر بيروت مرة جديدة هون بصيروا مسؤولين يلي سكتوا.
அப்போ இந்த பெய்ரூட்டு அழிஞ்சிருச்சு அப்படின்னா எவன்லாம் இதையெல்லாம் சொல்லாமல் சைலண்டாக இருந்தானோ அவன்லாம் தான் இந்த நாடு அழிஞ்சதுக்கு பொறுப்பாளி. யார்? நஸ்ருல்லா மட்டும் கிடையாது, எவன் இந்த உண்மையை சொல்ல பாலஸ்தீனர் சும்மா இல்லாத ஒரு விஷயத்துக்காக சண்டை போட்டு ஏன்டா சண்டை போடுறீங்க, பேசாமல் இருங்கடா, பாலஸ்தீனியர் அப்படிங்கிற ஒரு குரூப் எங்கேருந்துடா வந்தாங்க, பாலஸ்தீனா அப்படிங்கிற ஒரு நாடு எப்படா வந்துச்சு அப்படின்னு கேட்காம சைலண்டாக இருந்தால் இல்லாத ஒரு நாட்டுக்காக இல்லாத ஒரு மக்கள் இனத்துக்காக நம்ம சண்டை போட்டு அநியாயமாக செத்தோம் அப்படின்னா கடைசியில் நாம தான் இந்த நாடு அழிஞ்சதுக்கு காரணமாகும் அப்படிங்கிறாப்புல. அது சொல்லுங்கய்யா.
ختام بدي أقول توضيح أنه المنصة تبعنا مفتوحة لكل الآراء بكل بكل الصفوف. و
ஆ பயந்துட்டான் ஐயா, இனிமே வந்து இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்கள் இங்கே கெஸ்ட்டு வராங்க, அவங்க அவங்களுடைய கருத்தை தெரிவிக்கிறாங்க, நாங்கள் இதுக்கு எங்களுக்கும் பொறுப்பு இல்லை அப்படின்னு இந்த லெபனான் டிவிக்காரன் சொல்லிட்டான். ஏன்னு கேட்டால் அதுக்கடுத்து நஸ்ருல்லா சோழி முடிச்சிருவான் அந்த லெபனான் டிவிக்கு. பரவாயில்ல, அல்ல அதுக்குள்ளே சோனபதிக்கு எடுத்துக்கிட்டாப்புல நசருல்லாவை. இதே போல் எப்போ ஏமன் நாட்டுகள் உள்ள மக்களுக்கு கண்ணு திறக்கும்னு தெரியல. ஆனால் கடைசியாக தான் தமிழ்நாட்டில் உள்ள புண்ணியவான்களுக்கும் ஸ்ரீலங்காவில் உள்ள புண்ணியவான்கள் கண்ணு திறக்கும்னு நினைக்கிறேன்.